அன்பு நட்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மக்கள் தொண்டன் அசோக்குமார். என்னடா இவங்க ட்ரைசைக்கிளில் என்னமோ மரக்குச்சிகளாக ஏற்றிக்கிட்டு இருக்காங்களே தானே பார்க்குறீங்க. இது மரக்குச்சிகள் இல்லைங்க, மரக்கால். இவங்கெல்லாம் யாருன்னு பார்க்குறீங்க. இவங்க யாருன்னா ஆசான் காட்டு ராஜா சிலம்ப பயிற்சி பள்ளி மாணவர்கள் மற்றும் ராஜ் மார்ஷியல் ஆர்ட்ஸ் சிலம்ப பள்ளியினுடைய மாணவிய மாணவர்களை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இவங்க என்ன செய்ய போகிறாங்கன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. வருகிற மே இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை காலை ஏழு மணி அளவில் இவங்க வந்து தமுக்கம் மைதானத்திலிருந்து காந்தி மியூ காந்தி மியூசியம் வரை மரக்கால் விழிப்புணர்வு நடைபயணம் மேற்கொள்ள போகிறாங்க. எதை நோக்கின்னு கேட்குறீங்களா? அரசு பள்ளிகளில் நூறு சதவீத மாணவ மாணவிகளின் சேர்க்கையை வலியுறுத்தி ஒரு விழிப்புணர்வு நடைபயணம் தான் இதை மேற்கொள்கிறாங்க. இவங்களோட சேர்ந்து நிறைய மாணவ மாணவிகளும் கலந்துக்கிறாங்க. இவங்களுக்கு பேர் உதவியாக இருக்கிறது வந்து யானைமலை கிரீன் ஃபவுண்டேஷன் மற்றும் கிஃப்ட்ஸ் மற்றும் ஐகா மற்றும் எம்எஸ்டி ஆகியோர் வந்து இவங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்க ஒத்துழைச்சிருக்காங்க. இவங்களோடு சேர்ந்து நாமும் நம்மால் இயன்ற உதவிகளை செய்து உதவலாம்னு நினைக்கிறேன். உங்களால் முடிந்தால் இவர்களுக்கு உதவி செய்யுங்கள். இவங்களோடது நல்ல எண்ணங்களை ஊக்குவிக்கும் விதமாக இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள அனைவரும் வாருங்கள் என்று அன்புடன் அழைப்பது உங்கள் மக்கள் தொண்டன் அசோக்குமார். பாருங்கள், இந்த வீடியோவில் இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த குழந்தைகளுடைய மெனக்கடல் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? இவங்க காலில் இந்த மரக்காலை கட்டி அதில் நடக்கிறதுலேருந்து அவங்க மேற்கொள்ளக்கூடிய பல்வேறு முயற்சிகள், மற்றவங்களுடைய ஒத்துழைப்பையும் இதில் நம்மளால் பார்க்க முடியும். இந்த குழந்தைகள் இவ்வளோ தூரம் நடக்கணும் அப்படின்னா எவ்வளோ தூரம் பயிற்சி எடுத்திருக்கணும். அப்போ அந்த குழந்தைகள் எல்லாருமே எதை நோக்கி பயணிக்கிறாங்க? அரசு பள்ளிகளில் நூறு சதவீத மாணவ மாணவிகளின் சேர்க்கையை ஊக்கப்படுத்தணுன்ற ஒரு சிறிய எண்ணம் தாங்க. அதுக்கு நம்மால் இயன்ற உதவியை செய்வோம். மனிதன் வாழ்வது கொஞ்சம் காலம், இந்த மண்ணுக்கும் மனிதனுக்கும் பயன்.